இந்த அஞ்சலி இப்போ நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக பயங்கரமான ஒரு பிளானை வந்து பண்ணிட்டு இருக்கா. என்ன நடந்தாலும் சரி, அதாவது இலக்கியா அவ்வளவு சொல்லி வார்னிங் கொடுக்குறாங்க. அப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் கௌதமா இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு தேவையான ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட சின்ன வயசு போட்டோ அப்படிங்கிறது தான். அந்த போட்டோவை எடுக்கிறதுக்காக தான் இப்போ கௌதமோட ரூமுக்குள்ள வந்து அந்த ஆல்பத்தை எடுத்து அதுல இருந்து ஒரு போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ பயங்கரமா வந்து பிளான் பண்ணி இப்போ நம்ம இலக்கியாவோட ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அங்க போயிட்டு அந்த போட்டோவை எடுக்கும்போது நம்ம இலக்கியா கிட்ட இந்த அஞ்சலி வசமா சிக்கிக்கிறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ கான்ஃபிடென்ட்டோட வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு. இனிமே அதில் பிரச்சனையே கிடையாது. இனிமே யார் என்ன சொன்னாலும் கௌதம் அவங்களுக்கு அதாவது அந்த அடியை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை வச்சு இனிமே கௌதமை யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கவுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம சாணைக்கு இப்பதான் நம்ம ரேவதியோட அருமையே புரியுது. ரேவதி எங்க போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ, அவ இருக்கிற வரைக்கும் இந்த கிச்சன் பக்கமே எப்பயாச்சும் அடிக்கடி தான் வருவேன், ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனே கெதியா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாணகி ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சரியான நேரத்துல ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அங்க ஃபைல் இருக்கு, அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுதான் இப்போ நம்ம இலக்கியாவுக்கு ரொம்பவே நல்லதா போயிடுச்சு. ஏன்னா இலக்கியா இருந்துட்டு இப்போ அங்கிருந்து நேரா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இதுக்கு வந்து போக ஆரம்பிச்சுறாங்க, அதாவது அவங்களோட ரூம்க்கு. அந்த டைம்ல இந்த அஞ்சலி இருந்துட்டு போட்டோவும் கையுமா நிக்கிறத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த அஞ்சலி ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியோட கையை பிடிச்சிக்கிட்டு இப்போ விடுற மாதிரியே வந்து கிடையாது. என்ன அஞ்சலி, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டோவை எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட சின்ன வயசு போட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன் அப்படி இப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி இருந்துட்டு ஓவரா வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாரா. அஞ்சலி, நீ எந்தெந்த சுச்சுவேஷன்ல எந்தெந்த மாடுலேஷன்ல சுத்திட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கௌதமோட சின்ன வயசு போட்டோவை எடுக்கிற அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நீ எடிட் பண்ணி ஏதோ ஒரு பிளான் பண்றதுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயும் நீ அடங்குற மாதிரி தெரியல, உன்னை அழிக்கிறத தவிர எனக்கு வேற வழியே கிடையாது அஞ்சலி அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி கிட்ட பயங்கர கோவத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதமோட சின்ன வயசு போட்டோ இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து எடிட் பண்ணி கடைசியில கௌதமோட உண்மையான அம்மா இவங்க தான், உண்மையான அப்பா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கேவலம் அசிங்கப்படுத்தி இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு அனுப்புறதா தான் இந்த அஞ்சலியோட பிளானே இருந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா அதாவது ஏற்கனவே நம்ம இலக்கியா, ஜானகி, வெங்கட்ராமன் இவங்க எல்லா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் கௌதமோட உண்மையான அம்மா ரேவதி தான் சொல்லிட்டு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த அஞ்சலி உண்மையை நிரூபிக்கணும், அதாவது இந்த மாதிரி ஏதாச்சும் ஃப்ராடு பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா அப்படின்னா உண்மையை உடைக்கிறத தவிர அவங்களுக்கு வேற வழியே இருக்காது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த அஞ்சலி வசமா சிக்கிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். போய் tata, see you, thanks for வாட்சிங்.